மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் ஒன்றியம் கொள்ளிடம் ஆற்றின் படுகை கிராமங்களான நாதல் படுகை, முதலைமேடு திட்டு ஆகிய கிராமங்களில் வசித்து வரும் 1500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் அப்பகுதியில் உள்ள சுமார் 500 ஏக்கர் பரப்பளவில் பணப்பயிர்கள், காய்கறி மற்றும் பூச்செடிகள் சாகுபடி செய்து வருகின்றனர். ஆண்டுதோறும் மழை காலங்களில் கொள்ளிடம் ஆற்றில் ஏற்படும் வெள்ளத்தினால் படுகை கிராமங்களில் கொள்ளிடம் ஆற்று வெள்ளத்தால் மண்ணரிப்பு ஏற்பட்டு குடியிருப்புகள், விவசாய விளைநிலங்கள் ஆற்றுடன் அடித்துச் செல்லப்படுகிறது. இப்பகுதியில் வசிப்பவர்களின் முன்னோர்கள் வசித்த கொள்ளிடம் ஆற்றின் படுகை கிராமங்களான காசித்திட்டு, கொண்டையாந்திட்டு போன்றவை இன்று இல்லாமல் போய்விட்டது. அதே போன்று தற்போது நாதல் படுகை, முதலைமேடு திட்டு கிராமங்கள் காணாமல் போகும் சூழல் உள்ளது. ஆற்றின் மண்ணரிப்பை தடுப்பதற்கு படுகைக்கு முன்பாக கருங்கற்களை கொட்டியும் கான்கிரீட் தடுப்பு சுவர்கள் அமைத்தும் பாதுகாக்க வேண்டுமென அப்பகுதி மக்கள் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். சமீபத்தில் 1 லட்சம் கனஅடிக்கு மேல் கொள்ளிடம் ஆற்றில் வெள்ள நீர் வெளியேறிய போது படுகை நிலப்பகுதி அரிப்பு தீவிரமாகியுள்ளது. இதனால் கடந்த 12ஆம் தேதி நாதல் படுகை கிராமத்தில் படுகை விவசாயிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இது குறித்து 13ஆம் தேதி தினமலரில் விரிவான செய்தி வெளியானது. இதனையடுத்து 14ஆம் தேதி கொள்ளிடம் ஆற்று வெள்ளத்தினால் ஏற்படும் மண்ணரிப்பை தடுப்பது மற்றும் அடிப்படை வசதிகளை அரசிடம் கேட்டு பெறுவது குறித்து நாதல் படுகை கிராமத்தில் பாமக மாவட்ட செயலாளர் சித்தமல்லி பழனிசாமி தலைமையிலான குழுவினர் மற்றும் கிராம மக்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து பாமக குழுவினர் படகில் மண்ணரிப்பு நடந்து கொண்டிருக்கிற பகுதியை பார்வையிட்டனர். பின்னர் செய்தியாளருக்கு மாவட்ட செயலாளர் பழனிசாமி பேட்டியளித்தார். குழுவில் பாமக மாநில பொதுக்குழு உறுப்பினர் காசி பாஸ்கரன், மாநில செயற்குழு உறுப்பினர் தேனூர் ரவிச்சந்திரன், மாவட்ட துணைச் செயலாளர் கொண்டல் இளங்கோவன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பக்தவச்சலம், கொள்ளிடம் ஒன்றிய செயலாளர்கள் தேக்கு தியாகராஜன், விஜயபாரி, முன்னோடி விவசாயி வாசு ஆகியோர் இருந்தனர். இனி நிகழ்வுகளை விரிவாக பார்க்கலாம்.
கோரிக்கையை இப்போ முதல் கட்டமாக எங்க எப்படி எடுத்துகிட்டு போகலாம், அதை எடுத்துட்டு போயிட்டு அதுக்கான முடிவு தெரிஞ்சதுன்னா அது முடிவு நல்லதா கெட்டதாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகலாங்கிறது தான் என்னோட. ஆனால் நம்மளுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த தண்ணியை அறுத்துக்கிட்டு உள்ளே வரக்கூடாதுன்னு.
முன்னாடி ஊரை ஒண்ணு சேருங்க.
சொல்லுப்பா சொல்லு.
அண்ணா கொஞ்சம் பேசுறேன். வணக்கண்ணா. அண்ணா, இடத்துல அரசு ஏதோ அவங்க வந்தாங்க போனாங்க, ஓட்டு வாங்கினாங்க, ஏதோ பண்ணிட்டு அவங்க வேலை முடிச்சுட்டாங்க. கோரிக்கை என்னன்னா, நடுக்காட்டிலேருந்து திட்டுப்படி வரைக்கும் இந்த கரை இடிச்சு உள்ளே வராத அளவுக்கு, பாரு சரியாத அளவிற்கு நீங்கள் எங்களுக்கு பண்ணி கொடுக்குற அரசுக்கு அழுத்தம் கொடுத்து எங்களுக்கு இதை பண்ணி கொடுக்குமாறு உங்களை பணியுடன் கேட்டுக்கொள்வது.
அது தனி ரிப்போர்ட், இது தனி.
அது தனி, இது தனி.
தலைமையில் ஏதோ பண்ணி.
அது அந்த கரையில இருந்து.
நாதல் படுகை கிராமத்தில் தொடர்ந்து மண் அரிப்பு ஏற்பட்டு மக்கள் குடியிருப்புகள் கொள்ளிடமாற்றில் சரிந்து கொண்டே தொடர்ந்து போய் கொண்டிருக்கின்றது. இது 2022 வந்த மிகப்பெரிய வெள்ளத்தை தொடர்ந்து இந்த குடியிருப்புகள் அரித்து கொண்டே இருக்கின்றது. இந்த பகுதியில் நாதல் படுகை, முதலைமேடு திட்டு கிராமங்களில் 1500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வராங்க. இது தொடர்ந்து பல நூறு ஆண்டுகளாக இந்த பகுதியிலேயே விவசாயம் செய்து இங்கேயே குடியிருந்து வருகின்றார்கள். அதற்கான ஆதாரங்கள் முழுவதும் இங்கே இருக்கு. அரசால இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகமும் இந்த பகுதியில் நடந்து வருகின்றது. ஆனால் அரசு தொடர்ந்து அரசு செலுத்துகின்ற மெத்தன போக்கால கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் ஆறு அரித்து கொண்டே ஊர் உள்ள வந்துருச்சு. அதுக்குனாலும் அதையும் மீறி தண்ணி உள்ள அரிச்சுக்கிட்டே வந்து இப்போ நாங்கள் போட்டெல்லாம் போய் உள்ள பார்த்துட்டு வந்தோம். அதுக்கு விஷுவல்லாம் அவங்க வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இந்த இன்னும் இப்போ இது ஒரு இன்னும் ஒரு 2-3 மாத காலம் விட்டாலே இன்னொரு 500 மீட்டர் வந்துடும். இப்போ மழை காலம் தொடர்ந்து இப்போ கொஞ்சம் மழை இல்லைனாலும் தொடர்ந்து இன்னும் மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். ஒரு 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 வாரத்தில் மழை தொடங்கினா கூட உள்நாட்டு தண்ணி தொடர்ந்து வர ஆரம்பிச்சுன்னா சின்ன தண்ணி பெரிய தண்ணி வந்தால் கூட உங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. சின்ன சின்ன தண்ணிகள் அப்படியே சிலு சிலுன்னு ஓடிட்டு இருந்தனாக்கா அந்த அரிப்பு அதிகமாக ஏற்பட்டு இந்த பகுதியே இந்த கிராமங்களே அழிந்து போகக்கூடிய ஒரு நிலை விரைவில் உருவாகும். சிட்டிசன் படத்தில் சொல்கிற அந்த அத்திப்பட்டியை காணணும்னு சொல்றாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த கிராமங்கள்லாம் தேடக்கூடிய ஒரு சூழ்நிலை விரைவில் உருவாகின்ற ஒரு சூழ்நிலை அங்கே இருக்கு. அரசுக்கு தொடர்ந்து இவங்க 5-6 ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சியர், தாசில்தார், RDO எல்லாரையும் பார்த்து இவங்க மனு கொடுத்து அரசியல்வாதிகள் வந்து அவங்கள்ட்ட MLA, MP எல்லாம் வந்து பார்த்துட்டு போய் எந்த முன்னெடுப்பும் இல்லை. கடல் பகுதியில மண்ணரிப்பை தடுப்பதற்கு தூண்டில் வளைவு அந்த இது போடுற மாதிரி இங்கேயும் உடனடியாக ஒரு தடுப்பணையை உடனடியாக செய்யணும். இது ஒரு தற்காலிகமாவது இந்த வெள்ளத்துக்கு இப்போ உடனடியாக ஏதோ ஒரு அந்த கல்லாவது கொட்டி அந்த ஓரத்தை உடனே தடுத்தாதான் அடுத்த ஸ்டெப் வராமல் இருக்கும். இப்போ நாங்கள் பார்த்துட்டு போய் நாளைக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 10 அடி உள்ள வரமாட்டிருக்கு. அந்த மாதிரி அவ்வளோ மோசமான ஒரு அழிஞ்சு கொண்டே இருக்கு. நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்ம உயிர் போற மாதிரி இவங்களோட ஊர் அப்படியே இவங்க கண்ணுக்கு முன்னாடி அழிஞ்சிட்டு இருக்கு. இந்த பகுதியோட மக்களோட கண்ணுக்கு முன்னாடியே இந்த ஊரு கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு இருக்கு. அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. காலங்காலமா அப்பம் பாட்டம் பூட்டம் அந்த காலத்திலிருந்து வாழ்ந்தவர்கள் வாழ்ந்த மண்ணு அவங்க கண்ணு முன்னாடியே அழியுது. இது வந்து மிகப்பெரிய கொடுமை. தன் பிள்ளைய எப்படி ஒரு உயிர் போனா அப்படி இருக்கும், கண்ணு முன்னாடியே பார்த்தா அப்படி இருக்கும். அந்த மாதிரி அவங்க பார்த்து பார்த்து விவசாயம் செஞ்ச பூமி, பார்த்து குடியிருந்த இடம் எல்லாமே ஆத்து உள்ள தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அதனால அரசு உடனடியாக இதுல கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லைனாக்கா எங்களுடைய கட்சி தலைவருடைய கட்டளையின் பேரில் மிக விரைவில் மிகப்பெரிய போராட்டம், இல்லை அரசை வலியுறுத்தி அரசுக்கு அழுத்தம் தருகின்ற வகையில் மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும். அதற்குள்ள இந்த முதல் உதவி இவங்களுக்கு ஏதாவது உடனே பண்ணணும். நாளைக்கே அரசு அலுவலர்கள் வந்து இதை பார்த்து பார்வையிட்டு ஏதாவது பண்ணலனாக்கா அடுத்த கட்ட போராட்டத்தை எங்கள் கட்சியின் சார்பாக அறிவிப்போம். இந்த ரெண்டு ஊருக்குமே அடிப்படையான சாலை வசதி இல்லை. இந்த சாலை வசதி செய்து தரேன் நாங்களும் தொடர்ந்து அரசு அதிகாரிகளை வலியுறுத்துறோம். எந்த சாலை வசதிகளும் செஞ்சு கொடுக்கறது இல்லை. அது மாதிரி இந்த பகுதியில் நூற்றுக்கணக்கான வீடு, குடியிருப்பு வீடுகள் ஆத்தூர்ல போயிருக்கு. இப்ப சமீபத்தில் போனது 11 வீடு. இப்போ அந்த 11 வீடுக்கும் அந்த வீடியோ இருக்கு. அந்த மாதிரி நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலம் ஆத்தூர்ல இருக்கு, மணலா இருக்கு. இவங்கெல்லாம் விவசாயம் பண்ண மண்ணு இன்னைக்கு மணலா தண்ணியா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் அரசு தலையிட்டு உடனடியாக இங்க வாடுறவங்களையும் மனுஷனா மதிச்சு அரசு இதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். இல்லைன்னா மரியாதையை ஏற்படுத்துற சூழ்நிலையை இவங்கெல்லாம் இவங்களை உருவாக்கிடுவாங்க அரசியல்வாதிகள். நன்றி.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.